Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர், அரசியல் கூர்நோக்கர் Valam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் srikanth வந்து கொக்கைன் வைத்திருந்ததா பிடிபட்டிருக்கிறார். அதை நுகர்வோரா மட்டும் இருந்தாரா, அல்ல அதை வியாபார தளத்தில் பயன்படுத்துகிற வியாபாரியாகவும் இருந்தாராங்கிற அடிப்படையில் விசாரணை போய்கிட்டு இருக்கு. நுகர்வோர்னா அவர் ஒரு பாதிக்கப்பட்டவருங்கிற அடிப்படையில் அணுகும் இந்த சட்டம். இல்லை அவரே அதை சப்ளை பண்ணக்கூடிய இடத்துல இருந்தாருன்னா அடுத்த கட்டமாக அவரை வந்து வேற வழக்குகள், கொஞ்சம் கடுமையான வழக்குகள் அவர் மீது பாய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த நிலையில் இவரை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர் பிரசாத் என்று சொல்லப்படுகிறது. படம் தயாரித்திருக்கிறாரு, சம்பளத்துக்கு பதிலாக கொக்கைனை கொடுத்து ஈடுகட்டி இருக்கிறாரு, அப்படியே அவர் அடிமையாக்கி இருக்கிறார் என்று srikanth வந்து ஒரு பரபரப்பு வாக்குமூலம் தந்திருக்கிறார். இப்போ இந்த இந்த பொருள் எப்படி இங்கே தமிழ்நாட்டில் உழவ வருகிறது? ஏன்னா இப்போ அதிமுக தமிழ்நாட்டை பற்றி பேசும்போது போதைப் பொருள் கலாச்சாரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறாங்க. பட் இந்த கொக்கைன் இது தொடர்புடையவராக அதிமுக ஐடி விங்கை சேர்ந்த ஒரு நபரே இருக்கிறாரு. இது வெளிநாட்டிலிருந்து நைஜீரியா போன்ற நாடுகளிலிருந்து வருதுன்னா குஜராத் துறைமுகம் போன்ற பகுதியிலிருந்து தான் வரணும். அது அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த அளவுக்கு அந்த மாதிரி விஷயங்களை கவனிக்கிறது, கண்காணிக்கிறது கேள்வி வருது. இந்த கொக்கைன் விவகாரத்துக்கு பின்னால் என்னென்ன அரசியல் இருக்கு, இதை நம்ம எப்படி பார்க்கணும், இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு பார்க்குறீங்க?
இந்த கொக்கைன் விவகாரத்தை பொறுத்தவரையில போதைப் பொருளினுடைய ஊடுருவல், கொக்கைன் மாதிரியான விலை உயர்ந்த பொருட்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய ஆபத்தான சூழல் தான். ஏன்னா சர்வதேச சந்தை மதிப்புல கொக்கைனுடைய விலை வந்து கிலோ ஒன்றுக்கு பதினைந்து கோடி ரூபான்னு சொல்றாங்க. ஒரு கிலோ பதினைந்து கோடி ரூபான்னு சொல்றாங்க. ஏற்கனவே உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும், இந்த அதானியினுடைய முத்ரா துறைமுகத்துல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடைய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுச்சு. இது பல இந்தியா முழுமைக்கும் ஊடுருவி இருக்கு. நைஜீரியா போன்ற நாடுகளில் இருந்து, செர்பியா போன்ற பகுதிகளில் இருந்து, தாய்லாந்து போன்ற பகுதிகளில் இருந்தெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற செய்திய நிறைய ஊடகங்கள்ல நாம பார்த்தோம். நாமே ஒரு முறை முத்ரா துறைமுகத்துல என்ன நடக்குது, அதானி எதற்கு துணை போகிறார்னு ஜீவா டுடேல பேசியிருக்கிறோம். அப்போ நீங்க முத்ரா துறைமுகத்தை வந்து அதானி எடுத்ததும், அதானி வந்து இந்த துறைமுகத்தின் வாயிலாக என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாருங்கிறதையும் நீங்க கொஞ்சம் கவனத்துல கொண்டு பார்த்தா இந்த வழக்குல என்ன நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியும். srikanth வந்து இந்த அதிமுகவினுடைய ஐடி விங் நிர்வாகி, ரொம்ப முக்கியமா அதை குறிப்பிட்டு பேசியாக வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல போதை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுதுன்னு போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை எல்லாம் அதிமுக நடத்தியது. ஆனா போதை கலாச்சாரத்துக்கு தமிழ்நாட்டை இட்டு செல்வது யாருங்கிறத பேசியே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ யார் செஞ்சாலும் தவறுதான், அது திமுகவா இருந்தா பாஜகவாக இருந்தா என்ன, யார் செய்தாலும் தவறுதான். ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்துல ஒரு கள்ள மௌனம் சாதிக்கிறார். ஏங்கிறதையும் நான் சொல்றேன்.
அவருடைய ஐடி விங்கினுடைய நிர்வாகி, அவர் திரைப்பட தயாரிப்பாளர்களாக இருந்திருக்கிறாரு, இருந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. srikanth அந்த படத்துல ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடிச்சிருக்கிறாரு. அதுல பத்து லட்சம் ரூபாய் எனக்கு பாக்கி இருந்தது. நான் பணத்தை கேட்கும் போதெல்லாம் பிரசாத் வந்து எனக்கு இந்த கொக்கைனை கொடுத்து என்னை வந்து சமாதானப்படுத்துவாரு, அப்படிதான் எனக்கு இந்த பழக்கம் வந்துச்சுன்னு போலீஸ் ரிப்போர்ட்ல srikanth சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நான் ஒரு ஆறு முறை அவர்கிட்ட இருந்து வாங்கி பயன்படுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கடைசியா இன்னொரு செய்தியை சொல்றாரு. சமீபத்துல நுங்கம்பாக்கத்துல ஒரு நட்சத்திர விடுதியில நான் ஒரு கொக்கைன் பார்ட்டியை வச்சிருந்தேன். அந்த நிகழ்வுக்கு வந்த எல்லோரும், இன்னொரு நடிகருடைய பேரையும் அவர் சொல்றாரு, அந்த நடிகர் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அந்த நடிகரும் சேர்ந்து அந்த பார்ட்டியில பங்கேற்றாரு. சேர்ந்து பங்கேற்றவங்க எல்லாருக்கும் நான் வந்து கொக்கைன் பரிமாறி இருக்கேன். இதெல்லாம் எனக்கு வந்து பிரசாத் கொடுத்ததுதான், எனக்கு பிரசாத்தை தாண்டி வேற யாரையும் தெரியாதுன்னு சொல்றாரு. இப்ப பிரசாத் எங்கிருந்து இதெல்லாம் பெறுறாரு அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவினுடைய ஐடி விங்ல இருக்கிற பிரசாத். ஏன் நான் இதை அழுத்தமா சொல்றேன்னா, இப்ப சமீபத்துல ஒரு அறிவிப்பு ஒண்ணு வந்துச்சு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மேற்பார்வையாளர்களை நியமிச்சார், மண்டல வாரியாக மேற்பார்வையாளர்களை அவர் நியமிச்சார். அப்ப சென்னை புறநகருக்கு யாரை நியமிச்சிருக்கிறான்னு பார்த்தா திருவள்ளூர் தொகுதியில இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டாக்டர் வேணுகோபால், அடுத்து யாருன்னு பார்த்தா இந்த கொக்கைன் வழக்குல கைதாகி இருக்கக்கூடிய பிரசாத். இந்த ரெண்டு பேரை தான் நியமிக்கிறார். அப்போ ரெண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வேணுகோபாலோடு சேர்த்து சென்னை புறநகருக்கு இவரை நியமிக்கிறாருன்னா இவர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நிர்வாகியா அந்த அதிமுகவுல இருக்கணும்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அவரை நியமிக்கிறார் இல்லையா, அவர் தான் சப்ளை பண்ணாரு, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு நைஜீரியாக்கார் ஒருத்தர் பெங்களூர்ல கொடுக்குறாரு, அவர்கிட்ட இருந்து தான் நான் வாங்கி இதை சப்ளை பண்ணேன், எனக்கு வேற எதுவும் தெரியாது, நான் விலை கொடுத்து தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ உடனடியாக அந்த நைஜீரியாவை சேர்ந்தவர் யாருன்னு கண்காணிக்கிற போது இந்த நைஜீரியாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய குழு பெங்களூரு போன்ற பகுதியிலிருந்து, ஹைதராபாத் போன்ற பகுதியிலிருந்து இயங்கி இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏறக்குறைய மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து முத்ரா துறைமுகத்திலிருந்து குஜராத்திலிருந்து சப்ளை செய்யப்படுது அப்படிங்கிற செய்தியை கண்டறிகிறாங்க. இப்போ உங்களுக்கு விவரம் புரிஞ்சிருச்சா? எப்படி முத்ரா துறைமுகத்துல கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளும் அதானி வந்து அந்த துறைமுகத்தை தன்வயப்படுத்தியதற்கு பிறகு நடைபெற்றிருக்கிற இந்த சம்பவங்களும் இப்ப தமிழ்நாடு வரை வந்து சேர்ந்திருக்கிற இந்த போதைப் பொருளுக்கு யார் பொறுப்பேற்கணும்? நியாயமாக பாஜக தான் பொறுப்பேற்கணும். ஆனா பாஜக என்ன பண்றாங்க, திமுக தரப்புல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. திமுக அரசு நடத்துது சார், ஆனா கடல் மார்க்கமாக வந்து சேருகிற போதைப் பொருளை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? பாஜக கிட்ட இருக்கு. வான் மார்க்கமாக வந்து சேரக்கூடிய போதைப் பொருளை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? பாஜக கிட்ட இருக்கு. ஏவியேஷன் மினிஸ்ட்ரியும் கடல் கப்பல் போக்குவரத்து துறையும் யாருக்கிட்ட இருக்கு? துறைமுகங்கள் யாருக்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. இதை நீங்க தடுத்து நிறுத்தாம குஜராத் வழியாக மோடி தன்னுடைய நெருங்கிய நண்பராக அறியப்படுகிற அதானியின் மூலமாக இந்தியாவுக்குள் ஒட்டுமொத்த போதைப் பொருளையும் கொண்டு வந்து சேர்த்ததற்கு பிறகு இது தமிழ்நாடு மட்டும் என்ன விதிவிலக்கா? தமிழ்நாடுக்கு வந்து சேராத ஒரு பிரபலமான நடிகர் srikanth. srikanth ஒன்றும் உலகம் தெரியாத ஆள் கிடையாது. அவருடைய ரோஜா கூட்டம் படம் என்பது மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம்.
ஆமாமா.
அதன் மூலமாக பெரிய அளவுல அவரு தமிழ்நாடு முழுமைக்கும் சென்று சேர்ந்தவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் வரை அது சேர்ந்து ஆஃப்டர் ஆல் ஒரு பத்து லட்சம் ரூபாய் கடனுக்காக அதை வந்து அவரு அவரை பழக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு மோசமாக இது புரையோடி இருக்கும் பாருங்க. இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய அதிமுகவும் பாஜகவும் திமுகவை குறை சொல்லிட்டு இதுல இருந்து நகர்ந்து போறாங்க. இந்த வழக்கு பெரிய அளவுல ஒரு பெரிய செயின் நெட்வொர்க்கை கண்டறியும்னு தான் நான் உறுதியாக நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு காலையில போலீஸ் ஸ்டேட்மெண்ட்னு ஊடகங்கள்ல வந்த செய்தியை பார்த்தோன்னே நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது உடனடியாக முடிய போற கேஸ் இல்லை. ஏன்னா ஸ்ரீகாந்துடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். நான் வந்து ஆறு முறை வாங்கியிருக்கிறேன்னு சொல்றாரு. பத்து லட்சம் ரூபாய் காசு கேட்டதுக்காக தான் எனக்கு இதை பழக்குனாங்கன்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொன்று, நான் ஒரு விருந்து வைத்தேன், அதில் ஒரு பிரபல நடிகர் ஒருவரும் பங்கேற்றார், என்னுடைய திரைத்துறை நண்பர்கள் பங்கேற்றாங்கன்னா, அப்ப அதிமுகவினுடைய நிர்வாகி ஒருவர் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி தடுக்க தவறிய அந்த போதைப் பொருள் தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளுக்கு வந்து சேர்ந்து எத்தனை பேரிடம் போய் சேர்ந்திருக்கிறதுங்கிறதுக்கு அவரோட ஸ்டேட்மெண்ட் ஒரு சாட்சியாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம். ம், ம். நீங்க சொன்ன மாதிரி அது ஏதோ நாற்பத்தெட்டு மணி நேர விருந்தாமே. இந்த போதைப் பொருள் உட்கொண்டா நாற்பத்தெட்டு மணி நேரம் நம்ம உடம்பு, நரம்புகள், ஹார்மோன்ஸ் எல்லாம் பயங்கரமா ஆ, ஒரு மாதிரி கிளர்ச்சி அடைந்த நிலையில இருக்குமா. அதாவது தொடர் தூக்கமே இல்லாம உடம்பு ஸ்ட்ரென்த்தா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதான் அந்த கொக்கைனை யூஸ் பண்றது அப்படிங்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பயங்கரமான ரெண்டு நாளுக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்ப இவ்வளோ பெரிய விஷயத்த பணக்காரர்களுக்கு, நடிகர்களுக்கு குறிவைத்து அஹ், இவங்க பழக்குறாங்க அப்படிதானே? அப்படி ஒரு பழக்கத்தை உருவாக்குறாங்க.
இல்ல, அதுல ரொம்ப முக்கியமா நீங்க தொடக்கத்துல கேட்டீங்க, அவர் வந்து பயன்படுத்தினாரா அல்லது இதை புழக்கத்தில் கொண்டு வந்து சேர்த்தாரா srikanth, இது எந்த மாதிரியான நிலையிலிருந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாருன்னு கேட்டீங்க.
ம்.
அதுக்கு இப்ப நீங்க இருக்கிற கேட்டிருக்கிற ரெண்டாவது கேள்விக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்ன ரொம்ப முக்கியமானா, ஸ்ரீகாந்தை வந்து கைது செய்த உடனே போலீசார் வந்து அவரை வந்து மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க.
ம்.
அவருடைய ரத்த மாதிரிகளை எடுக்கிறாங்க. மாதிரிகளை எடுத்த உடனே அந்த மாதிரிகளினுடைய முடிவு என்னவாக வருதுன்னா, srikanth வந்து இரண்டு தினங்களுக்கு முன், நீங்க சொன்னீங்கல்ல ரெண்டு நாட்களுக்கு இருக்குமாமே, இது வந்து நரம்புகளை செயலிழக்க செய்யுமாமேன்னு, இரண்டு நாட்களுக்கு முன்பு நுங்கம்பாக்கத்துல ஒரு நட்சத்திர விடுதியில நான் கொக்கைன் பார்ட்டி வச்சேன்னு சொல்றார். அவரே கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட், ஒப்புதல் வாக்குமூலம் தான்.
ம்.
அதன் பிறகுதான் காவல்துறை அதை வந்து மருத்துவ ஆய்வுக்கு எடுத்துட்டு போறாங்க, ரத்த பரிசோதனைக்கு எடுத்துட்டு போறாங்க ரத்த மாதிரியை. அப்ப என்ன ரத்த மாதிரியினுடைய முடிவு வருதுன்னா, இரண்டு நாட்களுக்கு முன்பு அதை பயன்படுத்தி இருக்கிறாருன்னா அப்போ ரத்தத்துல ரெண்டு நாளைக்கு பிறகும் அது அப்படியே சாலிடா இருந்திருக்கு. இன்னொன்று, காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுகிற செய்தி என்னவா இருக்குன்னா, ஸ்ரீகாந்தினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் முன்னுக்கு பின் முரணாக இருந்தது, அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல கிளாரிட்டி இல்லை அப்படின்னா அவர் நிதானம் இல்லாத நிலையில இருந்திருக்காரு.
ம்.
அப்ப ரெண்டு நாட்களுக்கு பிறகும் அந்த போதை அவருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய கலாச்சார சீரழிவு பாருங்க இது.
ஓகே.
இப்ப இது என்ன மாதிரி வந்து சேரும்னா, அடுத்து கல்லூரி மாணவர்களை குறி வச்சு, ஏற்கனவே கல்லூரி மாணவர்களை குறிவைத்து போதைப் பொருட்களினுடைய தாக்கம் என்பது அதிகரித்து போயிடுச்சு.
ம்.
பிரதான கல்லூரிகள் எல்லாம் நம்ம பாக்குறோம், கஞ்சா விற்பனை கொடிகட்டி பறக்குது.
ம்.
இது மாதிரி அபின் போன்ற ஆஹ் இந்த போதைப் பொருட்களினுடைய விற்பனை வந்து பெருநகரங்களை தாண்டி சிறுநகரங்களுக்கும் போயிடுச்சு. இப்ப சென்னை மாதிரி பெருநகரங்கள்ல இருந்தா அது வழக்கமா இந்த மாதிரி பெருநகரங்கள்ல கிடைக்கிறது தானே, வந்து போகக்கூடியவர்கள் புழங்குறது இந்த மாதிரி கிடைக்கிறது. வடநாட்டிலிருந்து இப்ப நிறைய பேர் வந்து மைக்ரேட் ஆகுறாங்க, அந்த மாதிரி கொண்டு வந்து சேர்க்கிறாங்கிற குற்றச்சாட்டு ஏழு எட்டு ஆண்டு காலமாகவே இருக்கு. இப்ப நேற்று அல்ல அது. ஆனா சிறுநகரங்களுக்கும் போய் சேருகிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா இதனுடைய செயின் ஆஃப் நெட்வொர்க் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்க வேண்டியிருக்குல்ல. இப்ப அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அதுவும் இதனுடைய சந்தை மதிப்பு ஒரு கிலோ என்பது பதினைந்து கோடி ரூபாய். அப்ப மார்க்கெட்ல வெளியில எவ்வளவுக்கு விற்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து விற்கிறாங்கன்னா ஒரு பத்து கோடி ரூபாய் ப்ராஃபிட்ல அதை விற்பாங்க. ஒரு கிலோவுமே ஒரு ஆளுக்கு வித்துற போறாங்க. ஒரு சின்ன அஞ்சு கிராம் பொட்டலம் போட்டு கொடுப்பாங்க, ரெண்டு கிராம் பொட்டலம் போட்டு கொடுப்பாங்க. அதனுடைய அளவுகோல் எப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது, அதை பயன்படுத்தியவர்கள் தான் கேட்கணும். ஆனா இவ்வளவு விலை உயர்ந்த ஒரு போதைப் பொருளை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல புழக்கத்துல விடுறதுன்றது இருக்குல்ல, இது தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற விஷயமாகத்தான் நாம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா காஸ்ட்லியஸ்ட் ட்ரக்ன்றாங்க இதை. சாதாரண ட்ரக் கிடையாது இது, மற்ற போதைப் பொருட்களை போல இல்ல, இது ஒரு காஸ்ட்லியஸ்ட் ட்ரக். அதனால இதனுடைய தாக்கம் என்பது ஏறக்குறைய ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் கடந்த நிலையில இருக்கும் அப்படின்னு தான் மருத்துவர்களுடைய ஆய்வு முடிவுகள் சொல்லுது. இது மூன்று நாட்கள் ஒரு நிலை தடுமாற்றத்திலேயே வச்சிருக்கோம். அவர்களை முழுமையாக இயங்க விடாது, அவர்களுடைய மூளையினுடைய அந்த பயன்பாட்டை வந்து குறைச்சிரும், மூளையினுடைய அந்த சிந்தனைகளை சிதறடிச்சிரும். இது ஒரு கட்டத்துல பல்வேறு மாதிரியான இதை வந்து உடல் உபாதைகளை ஏற்படுத்திரும் அப்படின்றாங்க. நான் அவ்வளவுக்கெல்லாம் போக விரும்பல. முதல்ல இது தமிழ்நாட்டுல எப்படி சந்தைப்படுத்தப்படுது அப்படிங்கிறதையே இப்போ கண்டறிய வேண்டிய கட்டாயத்துக்கு தமிழ்நாடு அண்ணா போதை தடுப்பு பிரிவு தயாராகிருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து ஒரு செயின் ஆஃப் நெட்வொர்க், நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றேன். ஒரு செயின் ஆஃப் நெட்வொர்க்ல நைஜீரியாவில இருந்து இந்தியாவுக்குள்ள வருது. இந்தியாவுல பெருநகரங்களுக்குள்ள, நல்ல வேளை பெங்களூரு மாதிரியான நகரங்கள்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிற மாதிரி தமிழ்நாட்டுல சென்னை மாதிரியான நகரங்கள்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகல. தமிழ்நாட்டுல வந்துதான் சேர்ந்திருக்கே தவிர இங்கிருந்து மத்த ஊர்களுக்கு போய் சேர்ந்திருக்கா அந்த ஹப்பா இன்னும் மாறல.
ம். சரி, பிரிக்கப்படல. ம். ம்.
ஆமா, அந்த அளவுக்கு நம்ம மகிழ்ச்சி அடைய வேண்டியிருக்கு.
ம்.
நம்ம இன்னும் சென்னை ஹப்பா ஆகாம இருக்கோமே. இந்த போதைப் பொருளினுடைய மைய பகுதி சென்னையாகாம இருக்கு, பெங்களூரா இருக்கு, ஹைதராபாத்தா இருக்கு, அருகாமையில் இருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் வந்துருச்சு. நாம இன்னும் ஆகலைன்ற ஒரு திருப்தி தான் நம்ம அடைய வேண்டியிருக்கு. இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்திலிருந்து போதை தடுப்பு பிரிவு தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்வதாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். தமிழ்நாட்டுக்குள்ள அது பிரிக்கப்படலை, தமிழ்நாடு அது மையமாக மாறலை. ஆனால் தமிழ்நாட்டிற்குள்ள அது வந்துருச்சு. வருவதற்கு யார் காரணம்? இந்த நோக்கில் இந்த விசாரணையும் ஆய்வும் போகணும்னு சொல்றீங்க.
ஆமா, நூறு விழுக்காடு. இப்ப பாருங்களேன், அரச குறை சொல்வதற்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு. ஆனா போதை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுதுன்னு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தினார் எடப்பாடி பழனிசாமி. தான் கட்சிக்குள்ளேயே ஒருத்தன் இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்கான்.
ஆமா, ஆமா.
செஞ்சவன் சும்மா யாரோ ஒரு பிட் பாக்கெட் ரவுடியாக இருந்து கீழ்நிலையில ஒருவனாக இருந்திருந்தா பரவாயில்ல. உங்க கட்சியில சென்னை புறநகரத்துல ஒரு எட்டு தொகுதி இருக்குமா? அந்த எட்டு தொகுதிக்கு மேற்பார்வையாளரா உங்க கட்சியினுடைய சீனியர் மோஸ்ட் லீடர்ல ஒருத்தர் வேணுகோபால்.
ம்.
ரெண்டு முறை பார்லிமெண்ட்டுக்கு போனார் சார், திருவள்ளூர் தொகுதியில நின்னு.
ம். அதிக ஓட்டு வாங்கி போனவர்ல, அதிக வாக்கு வாங்கி சென்ற ஆ ஆ
ஆ கிருஷ்ணசாமி இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, அவர் அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவரு அடுத்து அவரை தோல்வி அடைய செய்த அடுத்த தேர்தல்ல இவர் ரெண்டு முறை பார்லிமெண்ட்டுக்கு போனவர் அதே தொகுதியிலிருந்து.
ம்.
அப்போ ஒரு பெரிய லீடருங்கிற பெருமை அவருக்கு உண்டு அண்ணா திமுகவுல.
ம். ம்.
அவர் மருத்துவ அணிக்கு அவர் தான் வந்து தொடர்ந்து ஜெயலலிதா அம்மையார் காலத்திலிருந்து செயலாளர். அப்ப அவரு ஒரு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டா அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அவரோடு சேர்த்து இன்னொருவரையும் நீங்க பொறுப்புக்கு நியமிக்கிறீங்கன்னா அப்ப இந்த கட்சியில எவ்வளவு முக்கிய பொறுப்புல அவர் இருக்காரு. அப்ப முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன செய்யறாருன்னே தெரியாம நீங்க இருந்தீங்களா, இல்ல எல்லாம் தெரிந்து இதை அப்படியே கண்டுக்காம நீங்க இருந்தீங்களா? இப்ப இதுக்கு யார் பதில் சொல்ல வேண்டியிருக்கு? நீங்க போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னு பேசுறீங்க, போதை கலாச்சாரத்தை திமுக ஊக்குவிக்குதுன்னு பேசுறீங்க, திமுக இதை தடுத்து நிறுத்த தவறிடுச்சுன்னு பேசுறீங்க. எல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து நீங்க பேசுவதெல்லாம் சரி. ஆனா உங்க கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருவனை இவ்வளவு பெரிய பாதக செயலை செய்திருக்கிறானே, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? வெறுமனே நான் கட்சியை விட்டு நீக்கிட்டேன்னு நீங்க சொல்லக்கூடாது. நீங்க கட்சியை விட்டு நீக்கிட்டேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவன் எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு மட்டும் ஆளாகல. நட்சத்திர விடுதியில ஒரு மது விருந்தில் பங்கேற்று அங்கே ரகளையில் ஈடுபட்டதாகத்தான் முதல்ல கைது நடவடிக்கை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இவன் இந்த ட்ரக்ஸை யூஸ் பண்ணா, இந்த ட்ரக்ஸை வந்து புழக்கத்துக்கு விட்டான் அப்படிங்கிறது இல்ல கைது நடவடிக்கை. மாறாக நட்சத்திர விடுதியில மது அருந்தி விட்டு மது போதையில் ரகளையில் ஈடுபட்டு அங்கே சில சம்பவங்கள்லாம் நடந்ததை போய் வைத்துதான் காவல்துறை கைது செய்து அதன் பிறகுதான் ஒவ்வொன்றாக மாறுது. அப்போ எவ்வளவு பெரிய சமூக விரோதிய பாஜக பாணியில நீங்க சேர்த்து வச்சிருந்திருக்கீங்க. இவ்வளவு பெரிய சமூக சீர்கேடை ஏற்படுத்துறவனெல்லாம் நீங்க பாஜக பாணியில சேர்த்து வச்சிருக்கீங்க. இது அதிமுக தரப்பா? இப்ப நீங்க பாஜக என்ன சொல்லுது? போதை கலாச்சாரம் வந்துருச்சு தமிழ்நாட்டுக்குள்ள, ஸ்டாலின் தடுக்க தவறிட்டாரு.
ம்.
ஏப்பா தடுக்க தவறுனது நீங்க இல்ல, நீங்க தானே தடுக்க தவறி இருக்கீங்க. இப்ப துறைமுகத்தை அதானி கண்ட்ரோல்ல கொடுத்தது யாரு? நீங்க கொடுத்தீங்க. சரி, அதை கண்காணிப்பு செய்ய வேண்டிய பொறுப்பு யாரு? இன்னொன்று, இத்தனை நாட்கள் ஆயிடுச்சு இல்ல, முத்ரா துறைமுகத்துல போதைப் பொருள் வந்து சேர்ந்த விவகாரம்ங்கிறது ஏறக்குறைய ஒரு வருடத்தை கடந்துருச்சு. இப்போ ஒரு வருடம் நெருக்கி ஆயிடுச்சு. இந்த ஒரு வருட காலமாக இந்த விஷயத்துல நீங்க அதானி போர்ட்ல என்ன என்கொயரி பண்ணிருக்கீங்க? அது குறித்த செய்தி ஏதாவது இருக்கா?
ஏதாவது ஒரு விசாரணை நடந்திருக்கா? அப்ப அதானி போட்டுக்கிட்ட நீங்க ஏன் கேள்வி எழுப்பல? இவ்வளவு போதைப் பொருள் வந்து சேர்ந்ததுக்கு அந்த துறைமுகம் காரணமாக இருக்கு. நீங்க ஒரு குறைந்தபட்ச கேள்வி அரசின் சார்பில் எழுப்பணும்ல. அரசு குறைஞ்சபட்சமாக அது குறித்து ஏதாவது ஒரு வார்த்தை கேட்கணும்ல. எதுவுமே கேட்காம அப்படியே நீங்க கடந்து வர்றீங்க அப்படின்னு சொன்னா இதை நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். சரி, அதை கூட விட்டுருவோம், அதானி கோச்சுக்குவார். அப்ப கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் யாருக்கு வந்ததுன்னு கண்டறிஞ்சீங்களா? அப்ப யாரோ ஒரு பையர் இங்க இருந்திருக்காங்கல்ல சார், யாரோ ஒரு நெட்வொர்க் இங்க ஆப்ரேட் ஆயிருக்குல்ல சார்.
ம்
இதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு சார் இருந்தது? ஒன்றிய அரசுக்கு இருந்ததுல. அந்த ட்ராக் ரெக்கார்டு என்ன? ஏன் நீங்க இது வரைக்கும் அதை செய்யல? அப்ப அந்த நெட்வொர்க்கை நீங்க கண்டறிஞ்சிருந்தீங்கன்னா இதுக்கு முன்பு அவனுக்கு வந்து சேர்ந்ததாங்கிறதையும் தெரியும், தெரிஞ்சிருக்கலாம். இவன் யார் யாருக்கு கொடுத்திருக்கா? இப்ப ஒரே கைது தான் சார். பிரசாத்ன்ற ஒருவரும் அஜய்ன்ற ஒருவரும் கைது. அவர்கள் இதை பயன்படுத்தி இருக்காங்க. பயன்படுத்தினது யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க, எங்கேருந்து வாங்கியிருக்கிறாங்க, எவ்வளவு விரைவா தமிழ்நாடு போலீஸ் இதை டிடெக்ட் பண்றாங்க பாருங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தமிழ்நாடு போலீஸுக்கு அதிகபட்சம் அஞ்சு நாள் கூட தேவைப்படல. வாங்கின ஒரு முக்கியமான ஆளை பிடிக்கிறாங்க, கொடுத்த ஒரு முக்கியமான ஆளை பிடிக்கிறாங்க, ட்ராக் ரெக்கார்டு எடுக்கிறாங்க. இதை ஏன் ஒன்றிய அரசு செய்யல? அப்ப தடுக்க தவறிட்டார் ஸ்டாலின்னு சொல்ற அரசின் கீழ் இயங்குகிற காவல்துறை நாலு நாட்களுக்குள்ள ரெண்டு பாயிண்டையும் பிடிச்சிட்டோம். பையிங் பாயிண்டையும் பிடிச்சிட்டோம், செல்லிங் பாயிண்டையும் பிடிச்சிட்டோம் தமிழ்நாடு அரசு சார்புல.
ம் ம்
அப்ப நீங்க ஏன் இதை செய்யல? அப்ப குற்றம் சாட்டுற நீங்க அதை செய்திருக்கணுமா? இல்ல உங்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிற அதிமுக போன்றவர்கள் இதை பத்தி பேசுவதற்கு தகுதி உடையவர்களாக இருக்கிறார்களா? இது குறித்து பதில் சொல்லணும்ல. அப்ப இது மட்டும் இல்ல, இந்தியா முழுமைக்கு எந்தெந்த மாநிலங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு, இந்தியா முழுமைக்கும் இது குறித்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கா? காவல்துறைக்கு நீங்க அலர்ட் பண்ணிருக்கீங்களா? அதை ஏதாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லியிருக்கீங்களா? இது வரைக்கும் எந்த விதமான ஒரு முன்னெடுப்பும் இது குறித்து இல்லை. அப்படியே அந்த செய்தியை மூடியாகி விட்டதே தவிர அது குறித்த விசாரணையோ, அது குறித்த கைதுகளோ, அது குறித்த ஆய்வுகளோ இதுவரை இந்திய ஒன்றியத்தின் சார்பில் எந்த பகுதியிலும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய உண்மை.
ம் ம் தமிழ்நாடு மட்டும்தான் குறைந்தபட்சம் வாங்குறவன் யாரு, சப்ளை பண்றவன் யாருன்னு பிடிக்கின்ற வேலையவே தமிழ்நாடு தான் செஞ்சிருக்கு. மற்ற இடத்துல ஆ ஆ ஆ அப்ப இது இந்த துறைமுகம் வழியா அது எந்தெந்த மாநிலங்களுக்கு எங்கெங்க போய்கிட்டு இருக்குங்கிற விவரம்லாம் இன்னும் ஆய்வு செஞ்சாதான் கிடைக்கும். அது குறிப்பா பாஜக ஆளும் மாநிலத்துல எந்த அளவுக்கு போதை சப்ளை இருக்குங்கிறது ஆய்வு செஞ்சா எல்லாமே அம்பலப்படும். இப்ப srikanth வாக்குமூலத்துல கிட்டத்தட்ட பாஜக அம்பலப்பட்டுருச்சு. இது இவ்வளவு தூரம் நைஜீரியால இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்குன்னா யார் அதை விட்டுருக்கா? உங்க அதானி துறைமுகமா இதா எப்படி வந்துச்சு என்னங்கிற கேள்வி வருது. ஆனால் இது எதுக்குமே பதில் சொல்லாம ஏதோ மாநில நைஜீரியா தமிழ்நாடு கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிற மாதிரி அவங்க பேசுவாங்க. நீங்க தான் தடுத்துருக்கணும் நைஜீரியால இருந்து வர்றத அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு போவாங்க. இது வர்றதை நீங்க தடுத்துருக்கணும் அப்படின்னு. ஆனா இப்ப இந்த கண்ட்ரோல் முழுக்க கடல் வழியா வர்றதை தடுக்கிற கண்ட்ரோல் முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், அப்படிதானே?
இல்ல, ஒன்றிய அரசு தான் முழு துறைமுகங்கள் கட்டுப்பாடை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு தான். அதனாலதான் துறைமுக பொறுப்பு கழகங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க தலைவர்களா பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற எல்லாரையும் போட்டுருவாங்க. ஏற்கனவே இந்த கப்பல் போக்குவரத்து துறைக்கு நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கொஞ்ச நாள் அமைச்சரா இருந்தார். அவர் பாத்தீங்கன்னா எல்லா பக்கங்கள்லயும் காங்கிரஸ் ஆட்களை போட்டுட்டு இருந்தார். அப்பெல்லாம் போதை பொருட்களினுடைய நடமாட்டம் இந்த அளவுக்கு இல்லை. இப்ப ரெண்டு தரப்புல பிரச்சனை இருக்கு.
ம்.
ஒண்ணு, துறைமுகங்கள் தனியார் மயமாக்கப்பட்டதற்கு பிறகு அதானி போன்றவர்களுடைய கை துறைமுகங்கள்ல ஓங்கிடுச்சு. அப்ப துறைமுகங்கள்ல என்ன நடக்குதுன்றதே தெரியல யாருக்குமே. என்ன சரக்கு வருது, அது யாருக்கு போகுது, எந்த விதமான டாக்குமெண்டேஷனும் ஒன்றிய அரசினுடைய கைக்கு வருது. ஏன்னா தனியார் மயம் ஆயிடுச்சு இல்ல. நீங்க தனியார்கிட்ட கேட்டு வாங்குகிற உரிமை உங்களுக்கு இருக்கு, அரசுக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா அரசு அதை செய்யாது. ஏன்னா அதானி கோச்சுக்குவார்ல, எப்படி செய்ய முடியும்? ஒண்ணு, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், நீங்க வெளிநாடுகளிலிருந்து இப்படி போதைப் பொருள் வந்து சேர்றது அப்படிங்கிறத உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, துறைமுகத்தை வந்து முறையாக வழிநடத்த முடியலன்னா இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்னா துறைமுக பொறுப்பு கழகத்துக்கு தலைவர்களாக இருப்பவர்கள் தான் பொறுப்பேற்கணும். தலைவர்களாக இருப்பவர்கள் பூரா பாரதிய ஜனதா கட்சியினர். அப்ப அவங்களுக்கு என்ன வேலை? அவங்க வந்து நான் அபிஷியல் ரெப்ரசன்டேஷன் பொறுப்புகளை போட்டுருவாங்க. அதாவது அரசு சாராத பொறுப்புகள் அதெல்லாம். எப்படி வாரிய தலைவர்கள் பொறுப்பு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி அ- அலுவல் சாராத பணிகள் அதெல்லாம். அந்த பணிகளுக்கு நீங்க போடுற ஆட்கள் என்ன செய்யறாங்க? அவங்க அதானி மாதிரியான ஆட்களோட சேர்ந்து கொண்டு இந்த வேலையில அவங்களும் தங்களை ஐக்கியப்படுத்திக்கிறாங்களா, இல்ல அவங்க ஒரு மானிட்டரி பாடியா இருக்கிறாங்களா? அப்ப பொறுப்பு கழகங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு துறைமுக ஆலோசனை குழுன்னு வச்சிருக்காங்க. அதுக்கு பொறுப்பாளர்களை நியமிக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய வேலையெல்லாம் என்னவா இருக்கு? வெறும் பொறுப்பு வாங்கிட்டு கார்ல போர்டு போட்டுட்டு சுத்துறதோட இருக்காங்களா? வேற எந்த வேலையுமே செய்யறது இல்ல. சார், நீங்க இந்தியாவுக்குள் ஒன் ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, வந்து நுழையுதுன்னா ரெண்டு முகங்கள் தான் இருக்கு. ஒண்ணு வான்வழியாக வந்து சேருகிற முகங்கள், இன்னொன்று கடல் மார்க்கமாக வந்து சேர்கிற முகங்கள். இந்த ரெண்டு முகங்களையும் நீங்க ஆய்வுக்கு உட்படுத்தலைன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பை இந்தியா சந்திக்கும், எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் இந்தியாவுக்கு வந்து சேரும். இதெல்லாம் கொஞ்சமாவது நீங்க ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்க வேண்டாமா? நீங்க தீவிரவாத ஊடுருவல்னு உங்களுக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்குதுன்றதுக்காக அந்த விஷயத்தை மட்டுமே பேசுறீங்க. துறைமுகங்கள்ல நடக்கிற விஷயங்களை நீங்க பேச மாட்டேன்றீங்க. இப்ப எத்தனை பிள்ளைகளை பாதிக்குது, எத்தனை கல்லூரி மாணவர்களுக்கு இந்த கொக்கைன் மாதிரியான போதைப் பொருள் போய் சேர்ந்திருக்கு. இன்னைக்கு srikanthனு ஒரு சினிமா நட்சத்திரத்துக்கு இது போய் சேர்ந்தோம்னா அந்த சினிமா நட்சத்திரம் கைது செய்யப்பட்டதுனால இந்த செய்தி பேசு பொருளாயிருக்கு.
ஆமா, வேற யாரும் கைது பண்ணா செய்தியா கூட ஆகாது, செய்தியா கூட ஆகாது.
இல்லைன்னா இது பேசு பொருளாயிருக்குமா? இல்லைன்னா இது செய்தியாகவே ஆயிருக்காது. இப்ப அவர் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து காவல்துறை லீடு எடுத்ததுனால, இன்னொன்று இது தமிழ்நாட்டுல நடந்ததுனால இவ்வளவு துரித கதியில இந்த விசாரணை ஒரு ஒரு நிலையை வந்து அடைஞ்சிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இதுவே உத்தரப்பிரதேச மாநிலமாக இருந்தா, பீகார் மாநிலமாக இருந்தா, ஏற்கனவே பீகார்ல, ஆமா பீகார்ல ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பொதுக்கூட்டத்துல பேசுற போது லாலு பிரசாத் அவர்களுடைய மகனார் ஒரு ஒரு செய்தியை சொன்னார்.
வெளியே வெளியே வந்திருக்காது.
அதாவது அதிக அளவில் விற்பனை செய்யக்கூடிய போதைப் பொருட்கள் பீகாருக்குள் வந்து சேர்ந்து இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. பீகார் மக்களினுடைய நன்மை கருதி இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று இரண்டு அரசுகளையும் நான் கேட்கிறேன். அவர் பேசின செய்தி அன்றைக்கு பிரதானமாக எல்லா ஏடுகளிலும் வந்தது. சிஎன்என் அதை ஒளிபரப்பி போதை கலாச்சாரம் பீகார்ல தலைவிரித்து ஆடுதான்னு ஹெட்லைன்ஸே போட்டாங்க. முக்கிய செய்தியாகவே அதை வாசிச்சாங்க. அப்போ இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ தமிழ்நாட்டுல நடவடிக்கை எடுத்துட்டோம், ஓரளவுக்கு நம்ம இதை பாதுகாத்துட்டோம். ஆனா பீகார்ல இது என்னவாக இருக்கு? இப்ப இதே நிலைமை உத்தரப்பிரதேசத்துல இருந்து, உத்தரப்பிரதேசத்துல கண்டிப்பா இருக்கும். நாம அதை பார்க்கல, நம்ம அதை ஆய்வு மேற்கொள்ளல, அது குறித்த செய்திகள் வெளியில வரல. உள்ள போய் பாத்தீங்கன்னா நிச்சயமாக அங்கேயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அந்த சம்பவம் மூடப்பட்டிருக்கும், வெளியில் தெரியாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அப்போ எவ்வளவு பெரிய பாதிப்பு இந்தியா முழுமைக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக எத்தனை பேர் வாழ்விழக்கப் போகிறார்கள், எத்தனை பேர் சிந்தனைகளை இழக்கப் போகிறார்கள், எத்தனை பேர் தங்களையே இதற்கு தத்தம் செய்து கொண்டு தங்கள் வாழ்க்கையை இழக்கப் போகிறார்கள்ங்கிறதெல்லாம் ஒரு அரசுக்கு கவலை இல்லாம இருக்குன்னா இந்த அரசு எதற்கு என்கிற கேள்வி நிச்சயமா எழுந்துரும் தானே. அந்த கேள்விதான் இப்போது எழுந்து விட்டதாக நான் உணர்றேன்.
ம். இப்ப அதிமுக தலைமையிலிருந்து இது குறித்து எந்த விளக்கமும் வரல, எந்த மாதிரி இதுவரையும் எதுவும் இல்லை, அமைதியா அவ்வளவுதான், அவ்வளவுதான் முடிஞ்சு.
அவங்கதான் நிர்வாகியை நீக்கிட்டாங்களே, முடிஞ்சிருச்சு. நிர்வாகியை நீக்கினதோட முடிஞ்சிருச்சு அவங்க பொறுப்பு. அவங்க வந்து கட்சி பொதுச் செயலாளருங்கிற நிலையில இருந்து கட்சியோட நிர்வாகியை நீக்கிட்டாங்க. அவன் யாருடா அந்த கட்சிக்கு எப்படி வந்தான்? முதல்ல நீங்க இந்த கட்சிக்கு யார் மூலமா வந்தான்ற ஏதாவது ஆய்வு இருக்கா? ஏதாவது குறிப்பு இருக்கா? நீங்க அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேட்டீங்க. அவர் எந்த மாதிரி வந்தாரு கட்சிக்கு, அவர் கட்சிக்குள்ள இருந்தாரா இல்லையா, அவர் எப்படி படங்கள் எடுத்துக்கிட்டாருங்கிறத திமுகவினுடைய தலைமை அலுவலகத்துல உட்கார்ந்து அமைச்சர் அண்ணன் ரகுபதி பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சொன்னார். அப்ப இது எவ்வளவு பெரிய விவகாரம்? இந்த விவகாரம் குறித்து அதிமுக பேசணுமா இல்லையா? அதிமுக விளக்கம் சொல்லணுமா இல்லையா? அதிமுக தரப்புல தவறு இல்லைங்கிறதையாவது நாட்டு மக்களுக்கு புரிய வைக்கணுமா இல்லையா? எந்த விளக்கமும் கிடையாது. இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துறாங்க சார் அதிமுகல, எந்த செய்தியும் இல்லை சார், இது குறித்த செய்தி இல்லை சார்.
ம்.
நான் தான் சொல்றேனே, இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு விசாரணைகள் நடைபெறுவது கூட ஊடகங்களில் வரல. இன்னைக்கு srikanth கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாருன்னு காலையில ஹெட்லைன்ஸ் ஆன பிறகுதான் இந்த செய்தி பேசு பொருளாகுது. ஆஹா, srikanth இந்த மாதிரி ஒரு விஷயமா, srikanth கொடுத்தவன் அதிமுக காரணமே, அவன் ஒரு ப்ரொடியூசராமே, இப்படித்தான் செய்தி ஆகுது. இப்ப srikanth இல்லைன்னா இந்த செய்தி வெளியா. இப்ப ஐ ஓப்பனர் யாருன்னா srikanth தான்.
ஆமா, கண்டிப்பா ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. தமிழர்கள் மீது, தமிழ்நாட்டின் மீது, இளைஞர்கள் மீது ரொம்ப ஒரு ஒரு அக்கறைப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. இதை தடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இவர்களெல்லாம் வந்து மாநில அரசை விமர்சிக்கிறது, மாநில அரசு என்ன செய்கிறது என்ற கேள்வியை கேட்குறாங்க. ஆனால் யதார்த்தத்தில் யார் கையில் அதிகாரம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இதை நாம் அணுகணும். உண்மையான குற்றவாளிகள் யார்? srikanth உடைய வாக்குமூலத்திலே அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. நைஜீரியாலேருந்து வந்திருக்கு, நைஜீரியாலேருந்து அதிமுக ஐடி விங்குக்கு எப்படி வந்துச்சு, இதை நம்ம எப்படி பார்க்கணும், இதற்கு ஏன் தமிழ்நாடு அரசை குற்றம் சாட்டி எடப்பாடி போராட்டம் நடத்தலை? எப்பவுமே போராட்டம் நடத்தக்கூடியவர் இதுக்கு மட்டும் போராட்டம் நடத்தாம அமைதியாக இருப்பதின் பின்னணி என்ன போன்ற பல்வேறு விஷயங்களை வெறும் போதைப் பொருள் என்று இல்லாமல் இதற்கு பின்னாலும் அரசியல் இருக்கிறது அப்படிங்கிற அந்த உணர்வை, அந்த விஷயத்தை மக்களுக்கு புரியும்படி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்னு நீங்க தந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.